வணக்கம் மாணவர்களே. இன்னைக்கு சயின்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களுக்கான கரியர் ஆப்ஷன்ஸ் என்ன பண்ணலாம், பிஎஸ்சி முடிச்சுட்டு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்க என்ன ரீச் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட பர்சனாலிட்டி என்ன, உங்க இன்ட்ரெஸ்ட் என்ன, உங்களோட எபிலிட்டி என்ன அப்படின்னு பார்த்து உங்களுக்கு தகுந்த மாதிரியான கரியரை வந்து நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவேன். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ரிசர்ச்சருங்கிற ஒரு இது கரியர் வந்து ரொம்ப ரொம்ப இப்போ வந்து தேவையான ஒரு விஷயமா இருக்கும். என்ன அப்படின்னா ஒரு விஷயத்தை பத்தி ஆஹ் ஆழ்ந்து ஆலோசிச்சு அதுக்குள்ள என்ன இருக்கு அது கண்டுபிடிக்கிறாங்க பாத்தீங்களா, மேல மேல நெக்ஸ்ட் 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 என்னன்னு கண்டுபிடிக்கிறாங்களா, அதுதான் வந்து இப்போ நீட் ஆஃப் the R. இப்ப பாத்தீங்கன்னா இந்தியால நிறைய பணம் இன்வெஸ்ட் பண்றதே வந்து இந்த ரிசர்ச்க்காக தான். புது புது கண்டுபிடிப்புகள், அது எந்த ஏரியால வேணா இருக்கலாம். ஆனா அந்த ரிசர்ச் மைண்ட் செட் உங்களுக்கு இருக்கணும். பிளஸ் அதுல வந்து இடைவிடாம வந்து நீங்க அதுல தொடர்ந்து உழைக்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். ஆனா அது ஒரு கண்டுபிடிப்பு வரும்போது ஒரு பெரிய சந்தோஷம் கிடைக்கும் இல்லையா? சோ அதுல வந்து நீங்க எந்த ஃபீல்டுல வேணா கண்டுபிடிக்கிறதுக்கான ரிசர்ச்சர் ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா chemistry, biology, mathematics, physics, zoology, botany, நிறைய நிறைய ஏரியாஸ்ல வந்து ரிசர்ச் நடந்துட்டு இருக்கு. ஸோ அதுல எல்லாம் நீங்க வந்து உங்களை இன்வால்வ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான மாஸ்டர்ஸ் டிகிரி, அதுக்கு தேவையான பிஹெச்டி டிகிரி படிச்சீங்க அப்படின்னா ரிசர்ச்சர், ஆராய்ச்சியாளர் ஆகலாம். அது ஒரு பெரிய ஒரு கௌரவமான ஒரு பதவியா இருக்கும். நல்ல ஒரு டிமாண்ட் இருக்கிற ஒரு விஷயம், எல்லாராலையும் பண்ண முடியாத ஒரு விஷயம். ஸோ இதுக்கு வந்து என்ன பண்ணலாம், பேச்சுலர் ஆஃப் டெக்னாலஜி படிக்கலாம், bachelor of science, master of technology எல்லாம் நீங்க படிக்கலாம். ஸோ இதுக்கான சேலரி எப்படி இருக்கும் அப்படின்னா நைன் லேக்ஸ் பெர் ஆனம் இருக்கும். அதாவது ஒரு செவன்டி சிக்ஸ் தௌசண்ட் இனிஷியலா சேலரி இருக்கும். இதுக்கு பர்சனாலிட்டி என்ன வேணும் அப்படின்னு சொன்னா ரொம்ப ஒரு பொறுமை வேணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு இடத்துல உட்காந்து ஒர்க் பண்ணக்கூடிய பெரு பொறுமை வேணும். நிறைய பேர்கிட்ட பேசணும், நிறைய ஃப்ரெண்ட்ஷிப், ஊர் சுத்தணும் அப்படிங்கிறவங்களால இந்த மாதிரி ஒரு வேலையை வந்து பண்ணவே முடியாது. ஏன்னா நிறைய கவனம் இதுக்கு தேவை. கவனம் சிதறல் இல்லாம இருக்கணும். ஒரு விஷயத்துல சின்ன சின்ன விஷயங்கள் கூட கவனம் செலுத்தணும். அது தவிர பெர்ஃபெக்ஷனிஸ்டா இருக்கணும். எதுவுமே வந்து ஒரு ஒரு சின்ன விஷயம் கூட தவறிடாம பார்த்தாதான் உங்களால வந்து ரிசர்ச்ல வந்து கான்சென்ட்ரேட் பண்ண முடியும். இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா நாலேஜ் சீக்கரா இருக்கணும். நிறைய நாலேஜ் கெயின் பண்றதுக்கு நிறைய படிக்க வேண்டியிருக்கும். செல்ஃப் லேர்னிங் இருக்கணும், லைஃப் லாங் லேர்னிங் இருக்கும், நல்ல லிசனரா இருக்கணும். மோஸ்ட் ஆஃப் ஆல் என்னன்னா நல்ல ஒரு நிதானம் வேணும், பேஷன்ஸ் இருக்கணும், நல்ல ஒரு எத்திக்ஸ் அண்ட் மாரல்ஸ் இருக்கணும், நீதி தவறாம இருக்கணும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த இந்த பர்டிகுலர் ஜாப் வந்து கரியர் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், நல்ல ஒரு ரிவார்டிங்காகவும் இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா கெமிஸ்ட். இதுதான் வந்து இப்ப ரொம்ப தேவையான விஷயமா இருக்கு. கண்டுபிடிப்புகள், மருந்து கண்டுபிடிக்கிறாங்க, டிசீஸ்க்கு கண்டுபிடிக்கிறாங்க, இல்ல நிறைய ஹேர் ஏதாவது இப்போ ப்ராப்ளம்ஸ் இருக்கும்ல, ஹேர் ப்ராப்ளம், ஹேர் ஃபாலிங் இருக்கலாம், இல்ல ஃபேஸ்ல ஏதான இருக்கலாம். நம்ம யூஸ் பண்ற எல்லாமே ஷாம்பூல இருந்து சோப்ல இருந்து நிறைய வந்து கெமிக்கல் ரிலேட்டடா நம்ம யூஸ் பண்றோம். சாப்பாடு பொருளை சொல்லுங்க, ஃபுட் கலர்ல இருந்து நிறைய சிரப்ஸ், வினிகர் மாதிரி இது நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு வந்து கெமிக்கல் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஸோ அதுக்கான கெமிஸ்ட் இது வந்து நீங்க ஒரு உடம்பு சரியில்லை அப்படின்னா இப்ப அதுவும் இந்த கோவிட் நேரத்துல வந்து கெமிஸ்ட் தான் நிறைய கண்டுபிடிப்புகளால நம்மளை வந்து உயிரை காப்பாத்திட்டு இருக்காங்க. நிறைய விஷயங்கள்ல நம்ம அவங்கள டிபெண்டா இருக்கும். ஸோ டிமாண்ட் வந்து எக்கச்சக்கமா இருக்கும். அவங்க வந்து என்ன படிக்கலாம் அப்படின்னா bachelor of science in chemistry படிக்கலாம், மாஸ்டர்ஸ் இன் கெமிஸ்ட்ரி படிக்கலாம். அதுங்களுக்கு வந்து ஜாப் இனிஷியலா அவங்களுக்கு வந்து எப்படி இருக்கும்னா டூ லேக்ஸ் பர் ஆனம் அப்படி சேலரி இருக்கும். அதாவது nineteen thousand per month. So இதுக்குமே வந்து கவனம் சிதறக்கூடாது. நிறைய வந்து எம்பத்தி வேணும், நிறைய சோஷியல் சர்வீஸ் பண்ணக்கூடிய தாட் இருக்கணும், தன்னலம் கருதாம வேலை செய்யறவங்களா இருக்கணும், நிறைய வந்து பேஷன்ஸ், பொறுமை நிறைய வேண்டியிருக்கும். ஏன்னா கண்டுபிடிப்புல இதுவும் ஒண்ணு இல்லையா? அதனால மூணாவது பாத்தீங்கன்னா ஐடி கன்சல்டன்ட். இப்ப இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிக்கு தான் பயங்கரமான டிமாண்ட் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி கன்சல்டன்ட் ஆகும்போது நிறைய டிமாண்ட்ஸ் இருக்கும். அவங்களுக்கு வந்து இதான ஒரு ஹார்ட்வேர்லயா இருக்கலாம், இல்ல சாஃப்ட்வேர்லயும் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு கன்சல்டன்ட்டா இவங்க வந்து நிறைய கம்பெனிஸ்க்கு வந்து ஒர்க் பண்ணலாம். இல்ல ஒரு வெப்சைட்ல வந்து அவங்களுக்கு ஏதான ப்ராப்ளம் இருந்தா சால்வ் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய சர்வர்ல இல்லைன்னா நெட்ஒர்க்கிங்ல நிறைய விஷயத்துல வந்து இவங்க ஹெல்ப் பண்ணலாம். ஸோ இதுக்கு என்ன படிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா bachelors in computer science and masters in computer science. Salary வந்து இனிஷியலா ஒரு eight point five lakhs per annum, அதாவது எழுபது எழுபதாயிரம் மாசம் கிடைக்கும். ஸோ இவங்களுக்கு வந்து எப்படின்னா ஒரு ஹார்ட்வேர், கம்ப்யூட்டர் ஹார்ட்வேர் மேல ஒர்க் பண்றாங்க அப்படின்னா ஒரு எக்யூப்மெண்ட் பர்சனா இருக்கணும். இந்த கண்ணுக்கும் கைக்கும் வந்து ஐ ஹேண்ட் கோஆர்டினேஷன் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க ஒர்க் பண்ணும்போது அதே சாஃப்ட்வேரா இருக்கும்போது அட்டென்ஷன் டு டீடைல் இருக்கணும், சின்ன சின்ன விஷயங்களை கேர்ஃபுல்லா பார்க்கணும். ஏன்னா ட்ரபிள் ஷூட்டிங்லாம் இருக்கும்போது, ப்ராப்ளம் சால்விங் இருக்கும்போது ரொம்ப மைன்யூட்டா பார்க்க வேண்டிய ஒரு திறமை அவங்களுக்கு இருக்கணும், பொறுமை வேணும். ஆஹ் அதே மாதிரி நல்ல ஒரு எத்திக்ஸ் அண்ட் மாரல்ஸ் இருக்கிறவங்களா இருக்கணும். நாலாவது பாத்தீங்கன்னா ஃபேஷன் டிசைனர். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கரியர். அதாவது நிறைய கிரியேட்டிவிட்டி, ஐடியாஸ், புதுசு புதுசு புதுசா ஐடியாஸ், அப்படி இருக்கலாமா இப்படி இருக்கலாமா அப்படி இருக்கலாமா இப்படி இருக்கலாமான்னு யோசிப்பாங்க பாத்தீங்களா. புதுசு புதுசா ஒரு ஐடியாஸ் வரும் பாருங்க. அவங்களுக்குலாம் அந்த ஃபேஷன் டிசைன் வந்து ரொம்ப நாளா இருக்கும். ஸோ ஃபேஷன் டிசைனிங்க்கு பிஎஸ்சி டிகிரி பண்ணலாம், மேஜர் பண்ணலாம், ஃபேஷன் டெக்னாலஜி ஒர்க் பண்ணலாம், இல்லைன்னா அவங்க பிஜி பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. ஸ்டார்டிங் சேலரி வந்து around three lakhs per annum, that is twenty six thousand ஆரம்பிக்கலாம். ஸோ இதுக்கு மெயினா வேணுங்கிறது கிரியேட்டிவிட்டி, பொறுமை, உட்காந்து டிசைன் பண்ணணும், நிறைய பார்க்கணும், நிறைய கத்துக்கணும், அவங்க கஸ்டமர்ஸ்க்கு என்ன வேணுங்கிறத புரிஞ்சுக்கணும், நல்ல நல்ல லிசனரா இருக்கணும். ஸோ இந்த மாதிரியான பர்சனாலிட்டி அவங்களுக்கு இருக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா technical writer or editor. So இந்த ரைட்டிங் எல்லாராலையும் பண்ண முடியாதுங்க, நிறைய பேரால முடியாது. ஸோ நீங்க நிறைய பேர் நிறைய தேடுவாங்க. ஒரு வெப்சைட் ஜென்ரேட் பண்ணணும்னா கூட அதுக்கு கண்டென்ட் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாத்துக்குமே கண்டென்ட் வேணும். கண்டென்ட் இருந்தாதான் வந்து உங்களால வந்து கரெக்டா வந்து அதை டேப் பண்ண முடியும். ஸோ கண்டென்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ரைட்டிங் எபிலிட்டி இருந்ததுன்னா கண்டிப்பா நீங்க வந்து ஒரு டெக்னிக்கல் ரைட்டராவோ இல்லைன்னா ஒரு நார்மல் ஜேர்னலிஸ்டாவோ நீங்க போகலாம். ஸோ இதுக்கு நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி எழுதி நிறைய ஐடியாஸ், ஃப்ளோ ஆஃப் ஐடியாஸ் எல்லாம் கொண்டு வரணும். நிறைய உலகத்துல என்ன நடக்கிறதுங்கிறத தெரிஞ்சுக்கணும், நிறைய பேரோட பேசணும், நிறைய பேரோட ஐடியாஸை எடுத்துக்கணும், அந்த எழுதி எழுதி பார்க்கணும். நிறைய இந்த மாதிரி பண்ணும்போது ஃபென்டாஸ்டிக்கான ஃபியூச்சர் இருக்கு. டெக்னிக்கல் ரைட்டரா இருந்தாங்கன்னா வெப்சைட் டிசைன்ல நிறைய எழுத வேண்டியிருக்கலாம், இல்ல ஜேர்னல்ஸ் எழுதலாம், பேப்பர்ஸ் எழுதலாம், இல்லைன்னா மேகசின்ஸ், இல்லைன்னா வந்து இப்போ ஏதான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் புக்லெட். இப்போ ஒரு வாஷிங் மிஷின் வாங்கினா கூட அதுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் புக்லெட் இருக்கும், அதுக்கு எழுதணும்ல டெக்னிக்கலா. ஸோ இதுக்கெல்லாம் வந்து நிறைய நிறைய நீட் இருக்கு. எழுதுறவங்க ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்காங்க. அதனால நீங்க வந்து இந்த ஸ்கில்ஸை டெவலப் பண்ணிக்கலாம். ஸோ இதுல வந்து நீங்க டெக்னிக்கல் ரைட்டிங்கா இருந்தா பேச்சுலர்ஸ் இன் சயின்ஸ் இல்ல கம்ப்யூட்டர்ஸ் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அதுல பண்ணலாம். இல்ல ஒரு ஜென்ரலா எழுதணும், ஒரு ஆர்டிகல் எழுதணும், நியூஸ் பேப்பருக்கு எழுதணும், இல்ல மேகசின்க்கு எழுதணும் அப்படின்னா ஜேர்னலிசம், மாஸ் கம்யூனிகேஷன் இதுல எல்லாம் பேச்சுலர்ஸ் அண்ட் மாஸ்டர்ஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஜாப் கிடைக்கும். இதுல ஒரு டெக்னிக்கல் ரைட்டருக்கு வந்து around six lakhs per annum வந்து ஸ்டார்டிங் சேலரியா இருக்கும். அதாவது ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் பர் மந்த் வந்து அவங்களுக்கு சேலரி கிடைக்கும். ஆறாவது பாத்தீங்க அப்படின்னா அனிமேட்டர்ஸ். நிறைய பேர் இந்த கார்ட்டூன்ஸ் எல்லாம் பார்ப்பாங்க, அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அது எப்படி பண்ணுவாங்க, இது எப்படி பண்றது, நம்மளும் அனிமேஷன் எல்லாம் பண்ணணும் அப்படின்லாம் வந்து ரொம்ப ஃபேசினேட் ஆகிறவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இருக்கிறவங்க இந்த பிஎஸ்சி அனிமேஷன் கோர்ஸை பண்ணலாம். இதுக்கும் வந்து நிறைய, ஏன்னா ஸ்கூல்ஸ்ல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா நிறைய ஸ்மார்ட் கிளாஸஸ் எல்லாம் நடக்கும்போது அனிமேஷன் வழியா சொல்லி கொடுக்கும்போது அந்த பசங்களுக்கு ரொம்ப புரியுமா. ஸோ அதை பண்றதுக்கே வந்து ஆள் இல்லை அப்படின்றாங்க. ஸோ நீங்க வந்து பேச்சுலர்ஸ் இன் அனிமேஷன் டிசைன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு டிப்ளமா கூட அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த மாதிரியான கோர்ஸ் பண்ணும்போது அதுல பண்ணலாம். ஈவன் யுடிமியில கூட அவங்க வந்து சொல்லி தராங்க. ஸோ சேலரி வந்து முதல்ல த்ரீ லேக்ஸ் பெர் ஆனம், அதாவது twenty five thousand per month start ஆகும். But it will increase based on your உங்களோட எபிலிட்டிஸை பொறுத்து. ஏழாவது பாத்தீங்கன்னா பயோ ஸ்டாட்டிஸ்டிஷியன். இவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸை கலெக்ட் பண்றவங்க. இது வந்து ஜென்ரலா வந்து அந்த மெடிக்கல் ஃபீல்ட்ல வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதாவது வந்து எயிட் இவ்வளோ பேர் ஸ்மோக் பண்ணாங்கன்னா இவ்வளோ பர்சன்டேஜ் வந்து அவங்களுக்கு லங் கேன்சர் வரும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. Eighty percent of the people who smoke, யாரெல்லாம் ஸ்மோக் பண்றாங்க அவங்களுக்குலாம் லங் கேன்சர் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணி இவ்வளோ பர்சன்டேஜ் பேருக்கு வந்து அஃபெக்ட் ஆகுங்கிறது வந்து இவங்க தான் அந்த பயோ ஸ்டாட்டிஸ்டிஷியன்ஸ் தான் சொல்றாங்க. இது வந்து டாக்டர்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப மெடிக்கல் ஃபீல்ட்ல ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அந்த ஒரு வேலையும் வந்து நம்ம எடுத்து பண்ணலாம். அதுக்கு வந்து என்ன படிக்கணும், bachelor of science in biology and mathematics, science in biostatist ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்னே இருக்கு, அண்ட் பிஹெச்டி இன் பயோஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்கு. ஸோ இதெல்லாம் படிச்சீங்க அப்படின்னா ஸ்டார்டிங் சேலரி ஒரு சிக்ஸ் லேக்ஸ் பர் ஆனம் அப்படின்னு கிடைக்கும். அதாவது ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் பர் மந்த் கிடைக்கும். அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஆஃபீஸர். நிறைய பேருக்கு ரொம்ப ஆசை இல்லை கவர்மெண்ட்ல வேலை செய்யணும், ஸ்டேபிளா இருக்கும் ஜாப், யாரும் வந்து வேலை போகாது, ஒரு நிறைய பெனிஃபிட்ஸ் எல்லாம் கிடைக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த கவர்மெண்ட் ஜாப்ஸ்லயே வந்து நிறைய விதமான ஜாப்ஸ் இருக்கு. ஸோ பேச்சுலர்ஸ் டிகிரி, ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகணும் அப்படின்னா ஒரு பேச்சுலர்ஸ் டிகிரியே போருமா இருக்கும். ஸோ அட்மினிஸ்ட்ரேஷன்ல போறோமா, இல்லைன்னா ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆறோமா, இதெல்லாம் டிசைட் பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மள வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். ஸோ நம்ம வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ்க்கு போறோம் அப்படின்னா பிஎஸ்சியில வந்து என்ன பண்ணலாம், சோசியாலஜி இல்லைன்னா சைக்காலஜி எடுத்து படிக்கலாம், இல்லை எக்கனாமிக்ஸ் கூட எடுத்து படிக்கலாம். ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு ஆவரேஜ் சேலரி என்ன வரும், ஒரு ஆறு லட்சம் ரூபாய் பெர் ஆனம் கிடைக்கும். அதாவது ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நான் சொல்றேன். இதெல்லாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு இன்புட்டா இருக்கும். ஸோ ஃபர்தர் இன்னும் வந்து நிறைய டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுப்பேன். உங்களை ஃபர்தரா டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு முதல்ல வந்து வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ கீப் வாட்சிங் அண்ட் உங்களுக்கு பிடிச்சவங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லணும்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஓகேவா? Stay blessed.